கன்னிராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு மார்ச் மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசினருக்கு ராசியில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் சனி, ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அதாவது கன்னி ராசினருக்கு ராசியில் கேது, ஆறாம் இடத்தில் அவர்களுக்கு சூரியன் சனி இணைவு, அஸ் ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைவு, ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார், பத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். ஆக தங்களுக்கு கடமையை இந்த மாதம் சரிவர செய்ய முடியாமல் கவலைப்படுவீர்கள். உற்றார் உறவினர்களின் பகை உருவாகலாம். தொழிலில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும், கவனமாக இருங்கள். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை. விரையாதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி, இந்த இரண்டும் இணையும் ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆகவே மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு நோய் என்றாலும் மருத்துவரை சென்று தாங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் தங்களுக்கு இருக்கும். என்றாலும் உங்களுக்கு எதையும் யோசித்து செய்யுங்கள். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். ஆகவே தொழில் போட்டிகள் அதிகரிப்பதால் மிக கவனமாக இருங்கள். பார்ட்னர்ஸ்களை அனுசரித்து செல்ல வேண்டும். சிலருக்கு பிறருக்கு நன்மை செய்தாலும் கூட அது தீமையாகத்தான் முடியும். பங்கு சந்தையில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏற்றம் இறக்கம் தொடர்ந்து கதையாக வரலாம். மிதுனராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைவதால் தங்களுக்கு சகோதர சச்சரவுகள் அகலும். உங்களை சார்ந்திருப்பவர்களால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவுக்கு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். என்றைக்கோ விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை நல்ல விலைக்கு விற்கலாம், இடம் வாங்கலாம். பெற்றோர் வழி பிரச்சனைகள் தங்களுக்கு சாதகமாக முடியும். சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் தேவை. அடுத்து பழைய வாகனங்கள் செலவு வைக்கின்றது கவனி புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் தங்களுக்கு உண்டு. மீனராசியில் புதன் நீச்சபங்கம் அடைந்திருப்பதால் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் பெற நீச்சம் பெற வேண்டும் அல்லது நீச்சபங்கம் பெற வேண்டும். அந்த அடிப்படையில் புதனால் தங்களுக்கு லாபங்கள் வருகிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மருத்துவ செலவு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் நீங்க பிரபலஸ்தர்கள் பின்னணியாக இருப்பர். குரு சுக்கிர பரிவர்த்தனை நான்கு ஏழுக்கு அதிபதியானவர் குரு, இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுவதால் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சுக்கிரன் தன வரவு வருவதற்கு வழிகாட்டுதலாக இருப்பார். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொலை தூரத்தில் இருந்து வரும் அழைப்புகள் ஆதாயம் தருவதாக இருக்கும். நிலையான வருமானத்திற்கு ஆன நேரம் இது. கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.